அன்பு மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். இக்காணொளி பொதுக்கட்டுரை பற்றியது. மனனம் செய்வது என்பது கற்றலின் ஒரு வகை. இம்முறையில் கற்பவர் திரும்ப திரும்ப கற்க வேண்டியதை கேட்கும்போது நினைவாற்றலை அதிகரிக்கச் செய்கிறது. கற்றலும் எளிமையாகிறது. அதற்காக எடுக்கப்பட்டதே இச்சிறு முயற்சி. இக்கட்டுரையை அழகாக வாசித்தவர் செல்வன் அபினவ். இதனை திரும்ப திரும்ப கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஆறாம் வகுப்பு பொதுக்கட்டுரை. நான் விரும்பும் தமிழ் கவிஞர். குறிப்புச் சட்டகம். முன்னுரை. பிறப்பும் இளமையும். பாட்டுக்கொரு புலவன் பாரதி. விடுதலை வேட்கையும் நாட்டுப்பற்றும். பெண்மையை போற்றிய பாரதி. மொழி பற்றும் படைப்புகளும். ஒருமைப்பாட்டுணர்வு. முடிவுரை. முன்னுரை. யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் என்று வந்து அவதரித்தவர். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ்த்தேனி, அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் புகழப்பெற்ற பாட்டுக்குரு புலவனாய் திகழ்ந்த பாரதியை நான் விரும்பும் தமிழ் கவிஞராவார். அவரை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். பிறப்பும் இளமையும். எட்டயபுரத்தில் பதினொன்று பனிரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் பிறந்தார். இவரின் பெற்றோர் சின்னசாமி இலக்குமி அம்மையாராவார். சிறு வயதிலேயே கவி பாடும் திறன் பெற்று தனது பதினோராம் வயதில் எட்டயபுரம் மன்னரால் பாரதி என்னும் பட்டம் பெற்றார். பாட்டுக்கொரு புலவன் பாரதி. புவியனைத்தும் போற்றிட வான் புகழ் படைத்து தமிழ் மொழியை புகழிலேற்றும் கவியரசர் தமிழ்நாட்டுக்கில்லை என்னும் வசையென்னால் கழிந்த தன்றே என்று பெருமிதம் தோன்ற குறிப்பிடுகிறார். இது தற்புகழ்ச்சி அன்று, தன் மதிப்பீடு. இருபதாம் நூற்றாண்டில் கவிதைகளின் மறுமலர்ச்சிக்கு பாரதியாரே காரணம் என்பதை தமிழ் உலகம் நன்கு அறியும். இவரின் பொருள் புதிது, சொல் புதிது, சுவை புதிது. விடுதலை வேட்கையும் நாட்டுப்பற்றும். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்றார் பாரதி. இப்படிப்பட்ட நம் பாரதம் அந்நியரிடம் அடிமைப்பட்டு இருப்பதை எண்ணி நெஞ்சு பொறுக்குதில்லையே என பாடினார். வெள்ளையரின் அடக்குமுறைக்கு அஞ்சாது மக்களிடையே விடுதலை உணர்வை தட்டி எழுப்பினார்.
பெண்மையை போற்றிய பாரதி, ஆணுக்கு பெண் அறிவினில் தாழ்ந்தவர் அல்லர், அன்னமூட்டிய தெய்வ மணிக்கையின் ஆணை காட்டில் அனலை விழுங்குவோம் என்றும் உயிரினும் இந்த பெண்மை இனிதடா என்ற வரிகளின் மூலமும் இவர் எவ்வாறெல்லாம் பெண்மையை போற்றுகிறார் என்பதை அறிய முடிகிறது. பற்றும் படைப்புகளும். பல மொழிகளை கற்ற பாரதி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறுவதன் மூலம் மொழியின் மேல் எத்தகைய பற்று உடையவர் என்பதையும் நம்மால் உணர முடிகிறது. ஒருமைப்பாட்டுணர்வு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வே, நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தார்பின் நமக்கெது வேண்டும் என பாடி மக்களிடையே ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்தினார். முடிவுரை. பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன் என்ற பாடல் வரிகளின் மூலம் இவ்வுலக உயிர்கள் அனைத்தும் இன்புற்று வாழ வேண்டும் என்று பாரதி விநாயகப் பெருமானை வேண்டுகிறார். அத்தகைய பரந்த மனம் கொண்ட பாரதியை நாம் பெற்றது வரமே. இத்தகைய ஈடு இணையற்ற கவியை நாம் வாழ்த்தி வணங்குவோமாக. நன்றி, வணக்கம்.